லட்சுமி நான் இங்க இருந்து கூப்பிட்டேன் என்ன அனக்கமே இல்ல டிவி பார்த்துட்டு இருந்தோம்ல அத சவுண்ட் கேட்டிருக்காது பொறுமை என்ன நடந்துச்சு மாமியாரி பாத்திரத்தை தேய்க்க சொன்ன போல இருக்கு மர்மோகாரி நான் தேய்க்க மாட்டேன் வந்து பாரு அப்படிண்டா பாத்திரத்தை தேய்க்க மாட்டேன்னு சொன்னால ஆமா அவ எங்க தேய்ப்பா அவ தான் 10 மணிக்கு எந்திரச்சு வரல வேற எங்க இருந்து தேய்ப்பா பாத்திரத்தை அவளுக்கு மாமியாரி பெட் காபி கொண்டு வந்து கொடுக்கணும் நினைச்சா நம்மள அப்படியே இருந்த கல்யாணம் முடிஞ்ச புதுசுல எல்லா வேலையும் நம்ம மாமியாருக்கு பாத்து எடுத்து குடுக்கல ஆமா ஆமா நம்ம மாமியாருக்கு எல்லா வேலையும் பாத்து எடுத்து கொடுக்கதான் செஞ்சோம் மாமியார் <malli> ஒப்ப <malli> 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 வீட்டில் சின்ன பொண்ணு அழுது உருண்டுக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கே நான் போறேன் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன் உன் மாவன் ஆச்சு நீ நச்சு அப்படின்னா அம்மா என்னாச்சு அம்மா வீட்டுக்கு வரலாம் திரும்பி வருவேன்னு சொன்னா அவன் சொன்னதை பார்த்தா திரும்பி வர மாட்டேன்னு தான் நினைக்கே அப்படி ஒரு ரகலை நடந்து போச்சுல்ல சின்ன பொண்ணுக்கு மாமியார் இருக்க ஒரு காசுக்கு ஆகாது சார் இந்த மர்ம வளர்ச்சி காலங்களுக்கு இல்லைன்னா எந்த மர்ம வளர்ச்சி காலங்களுக்கு போகுது ஆ மக்கள் நீங்கள் சொல்லுது சரிதான் மர்மம் கிடைச்சிருக்கா எல்லாம் கொண்டு வந்திருக்கா சின்னையா வந்திருக்கா இருபது பொன் நகை ஐம்பதாயிரம் ரொக்கம் பாத்திரம் பண்டா எல்லாம் கொண்டு வந்திருக்கா இல்ல ஐயோ பாவன் சின்ன பொண்ணு நீங்க அப்படி பாவம் நினைக்கிய ஆனா உன் மாமியார் அப்படி நினைக்க மாட்டேங்க எப்பண்ணா மர்மகாரி போவா நிம்மதியா இருக்கலாம் அப்படி நினைக்கி இருக்கும் அவன் மாமியாரும் அப்படியே பட்ட ஆள் தான் இன்னொரு விஷயம் தெரியுமாக்கா இந்த சண்டையில சின்ன பொண்ணு அவன் மைனிகாரி இழுத்துட்டான் அப்படியா அம்மா சும்மா இருப்பாளா

ஐயே கடவுளே மாமியார் இப்படியே மர்மோல தரட்டுமா சரிக்கா குழம்பலாம் வச்சியே போல இருக்க ஆமா மீன்கறி வச்சேன் ஏகோ மீன் வச்சியே நீங்க வச்ச நல்ல வைப்பேல எங்க வீட்ல சாம்பார் அவியல தான் வச்சேன் ஏ மாப்ள என்னத்த கொடுத்தாலும் திண்டிட்டு போயிரவாரு ஆனா எனக்கு தான் கொஞ்சம் ஓண்டி மீன் கறி இல்லனா தொண்டையில இறங்காது அவளுக்கு தொண்டையில இறங்காது ஒரு கிண்ணத்துல கொஞ்சம் ஓண்டி மீன் கொஞ்சம் தாங்களா சீடா கேட்டா கேளு கே போ 30 ரூபாய்க்கு சாலை வாங்குனே ஆரே ஆறு சாலை தான் ஏ மாமே ரெண்டு சாலை வச்சி திண்ணு போட்டா ஏ மாமா ரெண்டு சாலை வச்சி திண்ணு போட்டா அதனால ஏ மாப்ள வருவாரு இருக்கு நான் தினமும் குழம்பு வச்சு தான் திங்கினே பாத்துக்க அப்படியே கோ சரிக்கா போயிட்டு வரேன் இவட்ட உட்காந்து இவ்வளவு நேரம் கதை விட்டதுக்கு பக்கத்து விட்டு சுமதி வீட்டுக்கு போனா கூட கொஞ்சம் ஒண்ணு கறி தந்திருப்பா இவ ரொம்ப தன் திமுரு பண்ணுதா நாளைக்கு கதை கேக்கட்டும் சொல்ல மாட்டோம்லா எம்மாடியா சீதா சரியான ஆளா இருக்கா எப்படியாவது மீன் கறியை வாங்கிட்டு வேறலாம் நினைச்சா என்கிட்ட நடக்குமா